ஒரு இந்துவோ இவ்வளவு தூரம் தான் பழகணும்னு ஏதாவது வரைமுறை இருக்குதா?
முஸ்லீமும் முஸ்லீம் அல்லாதவங்களும் ஆண் ஆண் பெண்ணு சொல்றீங்களா, பெண்ணுக்கு பெண் ஆண் காணா?
ஆமா. இல்ல, பெண்ணுக்கு பெண், ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண், ஆணுக்கு ஆண், ரெண்டு பேரும்.
சரி. சரி, அதாவது முஸ்லீம்கள் வந்து முஸ்லீம் அல்லாதவங்களோட பழகுறதுக்கு ஏதாவது வரமுறை இருக்குதா வந்து கேட்டாங்க. வரமுறைங்கிறது வந்து மார்க்கத்தை விடக்கூடாதுங்கிறதா வரமுறை. ரசூலுல்லாஹி காலத்துல அவங்களுடைய சொந்த பர்சனல் வேலைகள் செய்வதற்காக வேண்டி ஊழியர் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒரு ஆள் அனஸ் உங்களுக்கு தெரியும். இன்னொரு ஆள் யாருன்னு கேட்டா யூத சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளைஞர். ஒரு ஆள் அனஸ் இல்லாம, இன்னொரு ஆள் யாரு? யூத சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளைஞரும் ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன செய்யறாரு? ஹிதுமத் வேலைக்காரரா வச்சிருக்கிறாங்க. அப்ப எந்த அளவு எந்த காலம் அது? யூதர்கள் வந்து ரசூலுல்லாஹ்வை எதிரியா பாவிச்ச காலம், கொல்லுவதற்கு திட்டம் போட்ட காலம். உணவுல கூட விஷத்தை வச்சு பொம்பளை கொடுத்தா அதை கூட ரசூலுல்லாஹ் சாப்பிட்டாங்க, அது பெரிய பாதிப்பு ஏற்படுத்துச்சு. அந்த மாதிரி ஒரு வெறுப்புமிக்க ஒரு சமுதாயமா இருந்தும் கூட அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒருவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, நம்முடைய வேலைக்கு பயன்படுத்தியிருந்தார்கள். அவருக்கு திடீரென்று உடம்பு சரியில்லாம போய் அது இளமையில அந்த அந்த பணியாளர் இறந்துட்டாரு. அந்த சக்கராத்து நிலையில ரசூலுல்லாஹ் போய் என்ன செய்வாங்க அவருக்கு? நீ வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கப்பா, நீ மறுமையில வெற்றி பெறுவ, ரொம்ப எனக்கு உதவியெல்லாம் செஞ்சிருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யூதருடைய தகப்பனார் சொல்வாரு, அவர் முகமது சொல்ற பணி அப்படின்னு சொன்ன இஸ்லாத்துல மூத்தா போயிடுறாரு. அது ஒரு விஷயம். ஆனா பணி செய்யும் போது எப்படி இருந்தார் அவரு? முஸ்லீம் இல்லாம தான் இருந்திருந்தார். அப்ப ஒரு செக்யூரிட்டியான ஒரு காலகட்டத்தில், அவங்களுக்கு அச்சுறுத்தல் இருந்த ஒரு காலகட்டத்தில் எதிரி சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை தம்முடைய வீடு வரைக்கும் வந்து வேலை செய்யக்கூடிய ஒருத்தராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அனுமதிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா இதுல இருந்து நம்ம நினைச்சுக்கலாம், விளங்கிக்கலாம், பழகிறத அவ்வளவு வேண்டியது இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம். அவங்க மூத்தாகிறதுக்கு முன்னாடி என்ன செய்யறாங்க? தங்களுடைய கவசத்தை, கவசம்னா போர்க்களத்தில் அணிந்து கொள்ளக்கூடிய சங்கிலியா செய்யப்பட்ட சட்டை, வாளுகள் படாம தடுக்கிறதுக்காக வேண்டி உள்ளது. அந்த மாதிரி கவச உடை என்ன செய்வாங்க? ஒரு யூதத்தை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு அவர்கிட்ட கொஞ்சம் கோதுமையை வாங்கிட்டு அதை மீட்டாமலே சொல்ல மூத்தா போயிட்டாங்க. பிறகுதான் மீட்டாங்கன்னு வைங்களேன், மூத்துக்கு பிறகுதான். அப்ப ஒரு யூதத்தை எந்த அளவுக்கு பழக்கம் வச்சிருக்காங்க? தனக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது நாங்க வச்சுக்கிட்டு 10 கிலோ அரிசி தாங்க யாருக்கு கேட்போம்? வட்டிக்கு இல்ல, அடமானமா. வட்டிக்கு வாங்க மாட்டாங்க, சொல்ல வாங்க கூடாது, அடமானமா வச்சுக்கிட்டு செக்யூரிட்டிக்காக வேண்டி நாங்க வச்சுக்கோங்க, ஒரு 1000 ரூபாய் நாங்க யார்கிட்ட கேட்போம்? ஓரளவுக்கு எதிர்த்து கேட்போமா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு யகூதிட்ட அடமானம் வாங்கிட்டு நினைச்சுக்கிறாங்க, மீட்காமலே மூத்தா இருக்கிற காட்சின்னு பாக்குறோம். அடமானம் வைக்கிற அளவுக்கு ஒரு யகூதி பொம்பளை வந்து உணவை கொடுக்குறா, கொல்றதுக்கு விஷம் வச்சு கொடுக்குற அளவுக்கு உள்ள நிலைமை. அப்ப ரசூல் என்ன செய்யல? உணவை ரிஜெக்ட் பண்ணல, அதை வாங்கி சாப்பிடுறாங்க. அப்படிலாம் நடக்குது. அப்ப அவங்கள்ட்ட உணவு வாங்கி சாப்பிடுறாங்க, விலைக்கு வச்சிருக்காங்க, அடமானம் வாங்குறாங்க. அப்ப முஸ்லீம் அல்லாத உங்களோட பழகிறதுக்கு வந்து ஒரு அளவுகோல் தான் இருக்கிறது. குர்ஆன்ல இது வரலாற்றுல நான் சொல்லிவிட்டேன். குர்ஆன்ல இருந்து சொல்வதா இருந்தா அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீனி வலம் யுக்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் தபர்ரு வ துக்ஸிது இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன். அது அல்லாஹ் இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, லா யன்ஹாகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு தடை போடவில்லை. இந்த வசனத்துக்கு அர்த்தம் அல்லாஹ் உங்களுக்கு தடை போடவில்லை. எதுக்கு தடை போடவில்லை? யார் வந்து மார்க்க விஷயத்தில் உங்களோடு யுத்தத்திற்கு வரவில்லையோ, உங்கள் சொந்த ஊரிலிருந்து வீட்டிலிருந்து உங்களை யார் யார் வெளியேற்றவில்லையோ, அது போன்ற முஸ்லீம் அல்லாத மக்கள் விஷயத்திலே அந்த பர்ரு, அவர்களுக்கு நல்ல முறையில உதவிகள் செய்வதற்கும், துக்ஸித்து இலையும், அவர்களுக்கு நீதியாக நடந்து கொள்வதற்கும் அல்லாஹ் உங்களுக்கு தடை போடவே இல்லை. இன்னமா யன்ஹாக்குமுல்லாஹு, யார் யார் விஷயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு தடுக்கிறான் என்றால், காத்தலுக்கும் ஃபித்தீன், தீன் விஷயத்தில் உங்களுக்கு எதிராக டிக்ளேர் பண்றாங்களே, தீன் விஷயத்தில் என்ன செய்றாங்க அவங்க உங்களுக்கு எதிராக டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அஹ்ரஜூக்கும் மின் தியாரிக்கும், உங்கள் வீடுகளில் இருந்து உங்களை அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களாக இருந்தால் அவங்க விஷயத்துல போய் நீங்க உதவுனால் உங்க கையை கொண்டு உங்க கண்ணை கூட குத்துறீங்கன்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? அப்ப அந்த மாதிரியான ஒரு ஆட்களுக்கு நீங்கள் உதவக்கூடாது. மற்றவங்கள்ட்ட ஒழுங்கா இப்படி அந்த முஸ்லிம் அல்லாதவர்கள் என்பதை ரெண்டாக குர்ஆன் பிரிக்கிறது. எப்படி பிரிக்குது? ஒண்ணு வந்து அவன் உண்டு, அவன் வேலை உண்டு, உங்களுக்கு சண்டைக்கு வர மாட்டான், உங்க மார்க்கத்தை எதிர்க்க மாட்டான், அவன் இந்துவா இருப்பான், நீங்க முஸ்லீமா இருப்பீங்க. அப்படிப்பட்டவனா இருக்கிறானா உங்களை ஊரை விட்டு நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும், பாகிஸ்தானுக்கு இவர்களை போக சொல்ல வேண்டும், இவனை பங்களாதேஷுக்கு அனுப்ப வேண்டும், அரபு நாட்டுக்கு அனுப்ப வேண்டும், எல்லாம் பேச மாட்டான். அப்படி பேசாமல் இருப்பார்களே ஆனால் அத்தகைய மக்களோடு உதவிகள் செய்யலாம், உபகாரம் செய்யலாம், பழகலாம், உணவு கொடுக்கலாம். உணவு ஹலாலானதாக இருக்கணும், அது கூடாது, அது ஹலாலானதாக இருக்க வேண்டும். அது மாதிரியான வகையில நீங்கள் உறவு வைத்துக் கொள்ளலாம். யார்கிட்ட வைக்க கூடாது? ஆனா தீனுக்கு எதிராக டிக்ளேர் பண்ணிட்டான்னு சொன்ன நட்பு தெரிஞ்சிடும். மார்க்கத்தை இஸ்லாத்தை ஒழிக்கிறது முதல் வேலைங்கிறான். உங்களை எல்லாம் வந்து சவுதிக்கு அனுப்பிட்டு தானே மறு வேலைங்கிறான். எதுவும் வைக்கக்கூடாது, எந்த உதவியும் செய்யக்கூடாது. அது மாதிரி நியாயம் தானே அது. இப்படித்தான் இஸ்லாம் சொல்லுகிறது. அடுத்து.